இன்னைக்கு வந்து நம்ம குத்து பசலி கீரை பறிக்கலாம்னு வந்திருக்கோம். பாருங்க, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு மழை வரும்னு நினச்சோம், இன்னும் மழை வரல. இப்போ தான் தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி முடிச்சோம்.
இப்போ தான் நாங்கள் ஸ்கூல் விட்டு வந்தோம்.
இதுதான் குத்து பசலி கீரை. பார்த்தீங்கன்னா இப்படி அமுக்குன்னா வெடிக்கும், டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்குது. இவ்வளோ
இந்த பாருங்க, இந்த பாருங்க, நல்லா பச பசன்னு இருக்கு. குத்து பசலி கீரை இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியான செடி.
இது வந்து போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இது சம்மருக்கு வந்து இந்த மாதிரி கீரை எடுத்துக்கும் போது உடம்புக்கு நல்லது.
இந்த பாருங்க.
சரி காய்ஸ், அடுத்த பார்க்கலாம். Bye bye.
Bye bye.